ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சாட்டர்டே தான் இன்றைக்கி, சாரி சண்டே. ஒன்றும் பெருசாக நான்வெஜ் எல்லாம் எதுவும் எடுக்கலை. இன்றைக்கி வந்துட்டு சிம்பிளான ஒரு லஞ்சு தான் செய்ய போகிறேன். வாங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே வந்து ஒரு காலிஃப்ளவர் வந்து மீடியம் சைஸு க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி சுடு தண்ணியில் போட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு எடுத்து வச்சுருக்கேன் க்ளீனாக. அதுக்கடுத்து அதுக்கு நம்ம என்ன சேர்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். கடலை மாவு வந்து நமக்கு எவ்வளோ கோட்டுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தான். இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, இல்லைன்னா குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி. இப்போ இதுலேயே வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கிறிஸ்பியாக வரணும் தான். இப்போ பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு. இது வந்து சில்லி சிக்கன் மசாலா எடுத்துக்கிட்டேன். இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். முழுமையாக நான் அந்த மசாலா பவுடர் சேர்க்காத, நாமளே கொஞ்சம் போட்டுட்டு இதில் கொஞ்சமாக தான் சேர்த்துக்க போகிறேன். இது வந்து ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன் போகிறோம். கொஞ்சமாக உப்பு அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம், அப்புறம் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் ஒரு ஸ்பூன், அப்புறமா வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு. ஏன்னா நம்ம அரிசி மாவு இதெல்லாம் சேர்க்கும்போது கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும் இந்த மாவுக்காக தான். இப்போ இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை பொடிசாக போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம இங்கே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இந்த பவுடர், கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன், சிக்கன் 65 மசாலா 1 டேபிள் ஸ்பூன், அதாவது ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. உப்பு அரை ஸ்பூன், மஞ்சள் தூள், காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூனு, இது வந்து வெறும் மிளகாத்தூள். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து விட்டுடலாம். கொஞ்சமாக சோயா சாஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. சும்மா ஒரு அரை ஸ்பூன் விட்டுருக்கேன். இப்போது இதை வந்து நம்ம அப்படியே குலுக்கி விட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சம் தண்ணி போட்டு ஓட்டுற மாதிரி நம்ம பண்ணிக்குவோம். இப்போ இதில் ஒட்டாது, ஏன்னா கொஞ்சம் தான் ஈரப்பசை இருக்குது இல்லையா காலிஃப்ளவரில் தண்ணி பசை. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு அவ்வளோதான். அப்படியே பெரட்டி விட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இதிலே வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். நான் மறந்துட்டேன் அது. பாருங்கள், நம்ம நல்லா பெரட்டிட்டோம். இப்போ இந்த அளவு கொட்டாயிடுது. நம்மளுக்கு சப்போஸ் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர்லாம். இப்போ பார்த்தீங்களா, அந்த மீன் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். அதான் இப்போ இருக்குது. அதை எடுத்து எண்ணெயில் அப்படியே போட்டு விட்டுடலாம். ஏன்னா 2 நாள் சாப்பிட்டா, நான் ஒரு நாள் சாப்பிட்டா அதனால் மறுநாளே சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். சாலை மீன் தான், இது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. ஒரே நாள் சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காதுன்னு எடுத்து வச்சு நான் இன்றைக்கி சாப்பிட்றேன். அவ்வளோதான். இது ஃப்ரீயாகட்டும். இங்கே வந்து ஒரு பக்கம் கடாய் போட்டேன். இங்கே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சது காலிஃப்ளவரில் எடுத்து போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெயும் அதில் சேர்த்து பெசரி வச்சுட்டோம். அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். நம்ம கார்ன்ஃப்ளவர்லாம் போட்டதுனால ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சாதான் நல்லா வெந்து நல்லா வரும். அதனால தீயை கொஞ்சம் மீடியமாக போட்டுக்கோங்க. நம்ம வந்து இப்போது காலிஃப்ளவர் சில்லி தான் பண்ணுறோம். நான் வந்து இஞ்சி பூண்டெல்லாம் அதில் சேர்க்கலை, வெறுமனே விட்டுட்டேன் போதும் அப்படின்ட்டு.
உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிடுச்சு, எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் போடும்போது நான் இதோ இங்கே போட்டிருக்கேன் பாருங்க, கொஞ்சம் கோட்டிங் மேலே பத்தலை மசாலா. இன்னும் ஒரே டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிட்டேன், அவ்வளோதான். காரம் எதுவும் சேர்க்கல. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இதில் போட்டுட்டேன். ஏன் பாவம் அதுக்கு அந்த குறை வைப்பானே, அதெல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். அதே போல் இப்போ நம்மளோட காலிஃப்ளவர் சில்லி வந்து ரெடி ஆகிவிட்டது. சூப்பராக. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டேன் நான். உங்களுக்கு காட்டல, ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு மிக்ஸ் பண்ணேன். அது அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. மற்றதெல்லாம் நான் போட்ட அதே இன்க்ரீடியன்ட் தான். ரொம்ப காரம் இல்லை, மைல்டான ஒரு காரத்தோடு நம்ம அந்த இன்றைக்கி காலிஃப்ளவர் சில்லி பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ சாப்பிட்டு பார்த்தேன். தெரியுதா? சுத்தம் கேட்குதா? லஞ்சு பார்த்துடலாம். சண்டே சாதம், காலிஃப்ளவர் சில்லி, சால மீன் ஃப்ரை, அடுத்து இங்கே ரசம், அப்புறம் தயிர். இதுதான். என் பொண்ணு வந்து நூடுல்ஸ் செய்ய போகிறேன்னு சொல்லியிருக்கா. அது என்ன செய்வா எனக்கு தெரியாது. இவ்வளோ எனக்கு போதுமா இல்லை ரொம்ப கம்மியாக? நீங்களே சொல்லுங்கள், சாப்பிடும்போது சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், மணி பார்த்தீங்கன்னா 3 மணி ஆக போகுது. என்ன தெரில, இன்றைக்கி நான் அப்படியே ரொம்ப பசி இல்லாத போல் எனக்கு இருந்தது. ஏன்னா நான் இந்த காலிஃப்ளவர் பொரிக்கும் போது ஒரு 4-5 சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா என்னென்ன சாப்பாடு போட்டோன்னு சொல்லவே இல்லை. வெறும் சாதமும் ரசம் தான் இன்றைக்கி. அடுத்து இந்த காலிஃப்ளவர் வந்து சில்லி, அடுத்து நீங்கள் வந்து கொஞ்சம் துவையல் இருந்து நேற்று வச்சுருக்கேன். இந்த வெள்ளரிக்காயில் தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இந்த சால மீன் வந்து ஃப்ரையு, இதை வச்சு இன்றைக்கி போதும். ரசத்தையே வச்சுட்டு வந்துட்டேன். சாப்பிட போகிறப்ப.